சார் என்ன பண்ணுறீங்க? வாங்க திருவூரில் வாங்க. நான் தண்ணி குடிங்க, ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருப்பீங்க. நான் நேற்று அனுப்பிச்சுங்களே தீசிஸு, அதெல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டுருக்கேன்.
ம் நேற்று ஒரு செப்பு நாணயம் கொடுத்தேனே, அது என்னாச்சு சார்?
ஓ அதுவா, அது நான் சொல்லியிருக்கேன், லேபில் கொடுத்துருக்காங்க. அது எயித்து செஞ்சுரியில் கிடைச்ச புத்தர் கால செப்பேடு அப்படின்னு எவலுவேட் பண்ணியிருக்காங்க.
நம்ம எப்போ சார் கிளம்புறோம்?
இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் நம்ம கிளம்புறோம்.
ஓ
இது பாருங்கள்.
சார், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நம்ம சைட் பக்கம் வரேன்னாங்க சார்.
எதுக்குப்பா நம்மளே இங்கே ஒரு வாரமாக காடு மேடாலெல்லாம் அலைஞ்சிட்ருக்கோம், அவங்க வந்து எதுக்கு கஷ்டப்படுத்தணும்? வேறு எங்கேயாவது இன்டர்ன்
சார், அவங்க ஏதோ ஒரு இன்டர்ன்ஷிப்காக வரேன்னாங்க சார்.
அப்படிங்களா? சரி பார்ப்போம், கூப்பிடுவாங்க என்னென்னு பார்ப்போம்.
ஓகே.
வாங்கம்மா, எப்படிம்மா வந்தீங்க?
கைடு தான் எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க.
எல்லாம் என்னம்மா படிக்கிறீங்க?
ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் செகண்ட் இயர் படிக்கிறோம் சார்.
ஓ சூப்பர். நாங்கள் இப்போ சைட்டுக்கு போக போகிறோமா? சார்ட்ட பர்மிஷன் கேட்டு நீங்களும் வாங்க.
அதுக்கு தானே சார் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம் நாங்கள்.
சார் கொஞ்சம் கோவக்காரருமா, அவர்கிட்ட தனியாக நீங்கள் சின்ன பண்ணிட்டு.
சார் நான் சொன்னேன் காலேஜ்.
ஆ ஆ சொல்லுங்கள்.
Hi sir.
ஆ பேர் என்னம்மா?
Diya sir.
இல்லையா? உங்கள் பேருமா?
Neela sir.
ஓகேம்மா. ஆ என்னப்பா நீ போய் ஆகணுமா? ஆமாம். என்னம்மா வரீங்களா?
ஆமாம் சார், வரோம் சார்.
ஆனால் ஒரு அஞ்சு மைல் இருக்கும், வர முடியுமா?
ஆ வர முடியும் சார்.
சரி நான் போகலாம். எப்படிம்மா படிப்பில் எப்படி போகுது?
ஆ நல்லா போகுது சார்.
அப்படியா? நீங்கள் எங்கே எங்கேயாவது போனீங்களா? சைட்டுக்கு எங்கேயாவது போனீங்களா?
சார் இன்டர்ன் போகிறோம், சும்மா பேருக்கு தான் சர்டிஃபிகேட்டுன்னு கொடுக்குறாங்க.
ஆ ஆ அதான் நான் படிக்கும்போது அப்போவே வந்து ரொம்ப கஷ்டம்தாம்மா.
அதான் சார்.
அதனால் நம்ம தான் இந்த மாதிரி சின்சியர் எடுத்து பண்ணணும்.
ஆமாம் சார்.
நாங்கள் பண்ணுறதும் கிட்டத்தட்ட ரொம்ப கஷ்டமாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
என்னப்பா சைட்டெல்லாம் ஓகேவா?
சைட்லாம் எல்லாம் ஓகே தான் சார்.
ஆ
இப்போ வேலை நடந்துக்கிட்டு தாங்க சார்.
அப்படியா? ஆ மக்கள் என்ன சொல்கிறாங்க?
இங்கே இருக்க மக்களும் ஹெல்ப்பும் எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா?
இப்போ ஏதோ ஒரு குரல் வேறு.
இது என்ன சார் இது?
இது ஒரு காட்டுப்புல் வகை சேர்ந்ததுமா. இப்போ நம்ம நிலத்துல ச தண்ணி செடியெலாம் ஊற்றுறோம்ல, ஆனால் இதுக்கு எந்த இதுவும் ஊற்ற தேவையில்லை, தானாகவே வளர்கிறது தான் காட்டுப்புல் வகை.
ஆமாம். ஓகே.
ம்
சார் நம்ம தேடிட்டு வந்தது கிடச்சிருச்சு சார்.
ஓ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்த அதே நியூஸ் பேப்பரா?
ஆமாங்க ஆமாங்க.
நான் இங்கே இருக்கேன் கைஸ். ஆ நாங்கள் தமிழ்நாட்டில் பல இடத்துக்கு போயிருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டு வரலாறு கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறத பார்த்து தமிழ்நாட்டு கிராமங்களெல்லாம் சர்ச் பண்ணோம். அப்போ தான் ஒன்று எங்களுக்கு புரிஞ்சு, இந்தியாவோட பழைய மொழி இங்கே தான் உருவானுச்சு என்று தெரிந்து கொண்டோம். அது போக ஏறத்தாழ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண ஸ்வாடு பாண்டியன் டைனஸ்டி ஈஜிப்டுக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ நம்ம தேடுறது இந்த சைட்லேயே எங்கேயாவது கிடைச்சா போதும் அப்படின்னு இருக்குது news paper. Super guys, well done. நம்ம ஜெயிச்சிட்டோம் ஓரளவுக்கு. இனி இங்கே இருக்கிறவங்கள மட்டும் நம்ம பார்த்து இது பண்ணோம்னா முடிஞ்சுச்சு. நீங்களும் வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.
Yes, thank you sir.
நம்ம பார்ப்போம் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
Okay sir.
காய்ஸ் வாங்க. ஏதாவது பார்த்தீங்களா? ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா? எதுவும் என்ன எதுவும் சர்ச் பண்ண முடியா? கிட்டத்தட்ட நம்ம வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? ரெண்டு நாள் ஆச்சு. இந்தாப்பா,
டீம் நம்ம தேடிக்கிட்டு இருந்தது கிடச்சிருச்சு
என்ன சபரி இது?
சார். நம்ம மேற்குப்பட்டி கிராமத்தில் நம்ம டீம் ஃபுல்லாக தேடி ஒரு முதியவர்கிட்ட இருந்து நம்ம தேடிக்கிட்டு இருந்த இரும்பு ஆயுதம் இது.
ஆ அப்படியா? இது நம்ம தேடிட்டு இருந்த அதே இரும்பு சோடா.
அதே.
இது கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் மூத்ததாக இருக்கும்?
சாதாரண ஒரு இரும்பு ஆயுதம் சார். இது எப்போ உருவாகி இருந்தா என்ன?
ம்
நம்ம இதை இவ்வளோ நாளாக கண்டுபிடிச்சிட்டு இருந்தோமா?
புரியுதுமா? சாதாரண ஒரு இரும்பு ஆயுதம். ஆனால் இதில் பண்ண அக்யூரேட் வேலையை பார்த்து நீ இப்போ இருக்க டெக்னாலஜியோட இதை கம்பேர் பண்ணினா இது ரொம்ப ரொம்ப கம்மி, எனக்கு புரியுது. ஆனால் கிட்டத்தட்ட இது உருவாகி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம், ஏன் மூணாயிரம் வருஷம் கூட இருக்கலாம். அப்போ ஒரு ஒரு இரும்பு ஆயுதத்துக்கு இருக்கிற மதிப்பு இப்போ தங்கத்தை விட நூறு மடங்கு அதிகம் அப்படின்னு சொன்னால் உன்னால் நம்ப முடியுது. ம் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அலெக்சாண்டர்னு ஒரு கிங், அவ்வளோ பெரிய மேஸ்டோன் எம்பையர், அங்கேருந்து பெர்ஷியன் எம்பையர், அவ்வளோ பெரிய எம்பையரையே உருவாக்கி அழிச்சவர் கிட்டத்தட்ட இப்போ டூ டூ தேர்ட்டி பிசி அப்போ வந்து இந்தியாவுக்கு வராரு. அப்போ போரஸ்னு ஒரு இந்திய மன்னன்ட்ட தோற்று போயிட்டு படை பின்வாங்குது. துரோகத்து மூலியமா ஜெயிச்சிடறாரு. சரியா? ஜெயிச்சு மறுபடியும் இந்தியாவை எப்படியோ பிடிச்சலான்றாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவங்க சிப்பாய்கள்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஓகே நம்ம சொந்த நாட்டுக்கே போயிடலான்ட்டு கிளம்பிட்டாங்க. அப்போ என்ன தெரியுமா சொல் நடக்குது? அவர் போரஸ் கிட்டே கொடுத்துட்றாரு. போரஸ் இருபது கிலோ இரும்பை பரிசாக கொடுக்குறாரு. அது ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. நமக்கு வந்து இப்போ கார்பன் டேட்டிங் படி இது கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது நமக்கு இப்போ ரிசர்ச் லெபார்டரியில் அஞ்சு லேப்லேருந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரே ஒரு இருபது கிலோவே அலெக்சாண்டர்னு அவ்வளோ பெரிய கிங்கே வந்து அவ்வளோ பெரிய இதாக பிலினி எழுதுறாரு. ஹெரோடோட்டஸ் பிலின்னு எழுதுறாங்க. அப்போ இரும்புக்கு எவ்வளோ மவுஸ் இருந்திருக்கும்? அப்போ ஒரு இரும்பு உருவாயிருந்தால் ஒரு சிவிலைசேஷன் கன்ஃபார்மாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம பண்ணுறது சாதாரண ஒரு தமிழ்நாடு இல்லை கேரளா அந்த மாதிரிலாம் இல்லை. இங்கே ஒரு சிவிலைசேஷன் உருவாகிருக்கு, அது உலக லெவலில் இருந்திருக்கு. சிண்டுஸ் வேலை சிவிலைசேஷன் மாதிரி தமிழ்நாட்டிலேயே ஒரு சிவிலைசேஷன் இருந்திருக்கு. அதுதான் உண்மை. அதுதான்மா, வேற ஒன்றும் இல்லை. இது பாரு, இதோட வேலை அவ்வளோ அக்யூரேட்டாக இருந்திருக்கு.
ஆமாம்
சேரா சோழ டைனஸ்டியில இருந்தெல்லாம் போயிருக்கு.
ஆமாம் sir.
அதுக்காக தான் ம் நம்ம ரிசர்ச் பேப்பரை பப்ளிஷ் பண்ணுவோம்.
Okay
அப்போ நீங்கள் படிங்க, அப்போ தெரியும்.
okay sir.
ம்
Okay sir.
சார்.
ம் இதை நம்ம லேபுக்கு இதே மாடலை நம்ம அனுப்பி விட்ருக்கோமா லேபார்ட்டரிக்கு சபரி மூலிமா அமெரிக்கா போயிருக்கு. அவன் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கான்.
Okay sir.
Guys, நம்ம ஜெயிச்சிட்டோம். நம்ம கண்டுபிடிச்சது கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் வருஷம் ஓல்டு பழமையானது. ஏய்! நம்ம எல்லாம் அலி- கலிஃபோர்னியாவுக்கு போக போகிறோம். Well done guys, well done, well done. ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்டா. ம்
நம்ம ரிசர்ச் பேப்பர் எப்போ சார் பப்ளிஷ் பண்ண போகிறோம்?
கூடிய சீக்கிரமாக பேசி பேசிட்டு இருக்கேன்ப்பா. கூடிய சீக்கிரம் நடக்கும்.